ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். அதற்கு முன் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சனி பகவானை பற்றி பேச இருக்கிறேன். அது பேசும்போது உங்களுக்கு நல்ல தகவலையும் நல்ல இதுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஜோதிடம் பழகி கொண்டு இருப்பவர்களுக்கும் அதை பற்றி விவரம் தெரிந்து கொண்டு இருப்பவர்களுக்கும் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். மிதுன ராசிக்கு ராசியாதிபதி ரெண்டிலும், ராசிக்கு ஐந்து கூடிய சுக்கிரன் இரண்டிலும், ஏழு கூடிய குரு பன்னெண்டிலும், ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் பன்னெண்டிலும் மறைவதும் கெட்டவர் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம். அப்படின்னா என்ன பலன்கள் செய்யுங்க? கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பெல்லாம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ரெண்டில் இருப்பது கட்டட சம்மந்தப்பட்டது, நகை வியாபாரங்கள் சம்மந்தப்பட்டது, பொன் பொருள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் ஃபைனான்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பாக இருக்கும். மெயினாக அதில் கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் நல்லா முன்னேற்றங்கள் கொடுக்கும். அதேமாதிரி பன்னெண்டில் செவ்வாய் மறைகிறது ஃபயர் ஒர்க்ஸ் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். பத்தில் ராகு இருப்பது மெடிக்கல், மெயினாக அந்த பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த பன்னெண்டில் செவ்வாய் முறை காவல்துறையில் நல்ல மாற்றங்களையும் மிலிட்ரியில் நல்ல பதவி உயர்வுகளையும் அரசு துறையை சார்ந்தவர்கள் அனைவருக்குமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஐம்பது வயது கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன்னா ஒன்பதில் சனி இருப்பது மிக ஒரு உடல் பாக்கியத்தை வக்கரமற்று இருப்பது உடல் ஆரோக்கியத்துக்கு சற்று குறைபாடுகள் ஏற்படும். அதுக்குண்டான வைத்திய செலவு மருத்துவ செலவு வரும். உடல் அக்கறையில் கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பன்னெண்டில் மறைந்து நான்காம் இடத்தை பார்ப்பது வீடு கட்டக்கூடிய யோகங்களும் இடம் பொருள் வாங்கக்கூடிய யோகங்களையும் ஏற்படுத்தும். பன்னெண்டிலிருந்து ஆறாம் இடத்தை பொறுத்து எதிரியால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். எட்டாம் இடத்தை பார்ப்பது எதிர்பாராத தனலாபத்தையும் எதிர்பாராத முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். அதை புதையல்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சில பேருக்கு வந்து அது புதையல் யோகம்னு சொல்லுவாங்க, அல்லது திடீர் லாட்ரி யோகம்னு சொல்லுவாங்க. அந்த லாட்ரி யோகம்னு சொல்கிறத விட இது வந்து எதிர்பாராத தனவளம் லாபம், எதிரியால் கிடைக்கக்கூடிய யோகம், நன்மைகள் பெறக்கூடிய மாற்றங்கள் உண்டாக்கும் உங்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். குடுக்கல் வாங்கல் பண்ணுறவங்களுக்கு நல்லா வெகு சிறப்பாகவே இருக்கும், நல்ல மாற்றங்களை கொடுக்கும். வேலையில் உள்ள பெண்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் நல்ல மேன்மைகள் ஏற்படும், நல்ல முன்னேற்றங்கள் உண்டாக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது தட்சிணாமூர்த்தி வழிபாடும், திருச்செந்தூர் சென்று வருவதும், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கு போடுவதும் நல்ல பலன்கள் கிடைக்கும் ஆடி மாதம்.
இந்த ராசிக்காரர்கள் ஆடி மாதம் சிறப்பாகவே இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுருகு குமரன். நன்றி, வணக்கம்.